வளமுடன் ஓம் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் நாம் இந்த பதிவில் அக்டோபர் மாதத்திற்கான உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் பிறக்க போகும் இம்மாதத்தில் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் இம்மாத கிரகநிலை என எடுத்துக்கொண்டால் ராசியில் குரு பகவானும் மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் உள்ளனர் இம்மாத ஆரம்பத்தில் சந்திர பகவான் சிம்ம ராசியில் தனது பயணத்தை தோக்குகிறார் ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவான் உள்ளனர் துலாம் ராசியில் சுக்கிர பகவானும் ராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்கின்றனர் இம்மாத கிரக பயிற்சி என எடுத்துக்கொண்டால் புதன் பகவான் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார் சுக்கிர பகவான் அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று விருச்சக ராசிக்கு பயிற்சியாகின்றார் அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி இரவு ஏழு மணி நாற்பது நிமிடத்திற்கு சூரிய பகவான் ராசியில் இருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகின்றார் செவ்வாய் பகவான் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி அன்று மிதுன ராசியில் இருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகின்றார் நீச்சஸ்தானத்திற்கு செல்லும் செவ்வாய் பகவானால் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் இம்மாத கடைசியில் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியில் இருந்து விற்சக ராசிக்கு பயிற்சி அடைகின்றார் இம்மாதத்தில் வரும் விசேஷ நாட்கள் என எடுத்துக்கொண்டால் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி மகாலிய அமாவாசை வருகின்றது வருடத்திற்கு முறை வரக்கூடிய இந்த அமாவாசையில் பித்ருக்கள் மேலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசிர்வதிக்கக்கூடிய விசேஷமான நாளாகும் அக்டோபர் மூன்றாம் தேதி நவராத்திரி விழா ஆரம்பம் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி ஆயுத பூஜை என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை வருகின்றது அக்டோபர் பனிரெண்டாம் தேதி விஜயதசமி அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீப ஒளி திருநாள் இனி உங்கள் ராசிக்கு இம்மாதம் நடக்கவுள்ள சுப மற்றும் அசுப பலன் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் வேகத்துடன் விவேகமாகவும் நடந்து கொள்ளும் ரிஷபராசி அன்பர்களே நீங்கள் சிக்கனமாக நடந்து கொள்பவர்கள் இந்த மாதம் அறிவு திறன் அதிகரிக்கும் உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல் இருக்கும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள் ராசியில் இருக்கும் குரு பகவான் மன நிம்மதியை தருவார் சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவுகளை எடுப்பீர்கள் பணவரத்து திருப்தி தரும் வியாபார விருத்திக்காக புதிய இடம் வாங்குவீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல் திறமை கூடும் பயணங்கள் செல்ல நேரலாம் பணி நிமித்தமாக அலைய வேண்டியிருக்கும் குடும்பத்தில் சிறிது நிம்மதி குறைவு ஏற்படலாம் சுற்றத்தினர் வருகை இருக்கும் கணவன் மனைவிக்கு இடையே சிறிது பிணக்கு வரலாம் பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும் குடும்ப வருமானம் அதிகரிக்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் அடைவீர்கள் பெண்களுக்கு அறிவு திறன் அதிகரிக்கும் இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள் கலைத்துறையினருக்கு பணவரத்து இருக்கும் எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லது எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்க தூண்டும் வீண் வாக்குவாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது அரசியல் துறையினரை பொறுத்தவரை வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும் வேலை தொடர்பாக அலைய வேண்டி இருக்கும் வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீர்கள் நட்சத்திர பலன்கள் கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தியோகத்தில் ஈர்ப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம் முடிவில் எதிர்பார்த்தபடி காரியம் முடியும் சக ஊழியர்கள் ஆதரவும் இருக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுவது நல்லது குடும்ப விஷயங்களை அடுத்தவரிடம் கூறி ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நன்மை தரும் குழந்தைகள் முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீர்கள் உறவினர் நண்பர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது ரோஹிணி நட்சத்திரம் எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கும் கடும் ஜுரம் விவாதங்கள் கலகம் அடுத்த வீட்டாருடன் சதா சண்டை இவை நேரும் கவனமாக இருக்கவும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கவும் யாருடைய தூண்டுதலுக்கும் செவி சாய்க்காதீர்கள் வியாபாரிகளுக்கு நல்ல விதமாக பண வசதிகள் அனைத்தும் வேண்டியபடி கிடைக்கும் மிருக சிரிசம் ஒன்று இரண்டு பாதங்கள் தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இனிதே நடைபெறும் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் அகலும் பொருள் வளம் சிறக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரும் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் இனிமையாக பேசுவதில் வல்லவரான நீங்கள் காரியங்களை சாதித்துக் கொள்வீர்கள் வெள்ளி தோறும் சிவன் கோவிலை வலம் பாருங்கள் நல்லதே நடக்கும் சிறப்பு பரிகாரம் சொந்த வீடு அமைவதற்கு ஆன்மீக பரிகாரம் சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை செய்து வரவும் எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறையாகவே இருக்கும் சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது சொந்த வீடு வாங்க வேண்டும் வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும் ஏற்கனவே துவங்கியிருந்த வீட்டின் பணிகளை பணப்பற்றாக்குறையால் கட்டி முடிக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருப்பவர்கள் ஏராளம் இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இரண்டு பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும் மகா விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் இணைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூளையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும் அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இதுவாகும் மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்தவர் வாமனன் அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக் விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாற்றுங்கள் பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றுங்கள் ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து நாம் ஏற்கனவே தயார் செய்த விளக்கை இதில் வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும் தினமும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள் ஐந்து ரூபாய் நாணயம் என்பது குபேரனுக்கு உரியதாகும் இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் திங்கள் கிழமையில் சந்திரன் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் புதன்கிழமையில் புதன் வியாழக்கிழமையில் குரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் சனிக்கிழமையில் சனி என நவக்கிரகங்களில் பாவ கிரகங்களான ராகு கேதுவை தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும் இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதால் நவக்கிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் உண்டாகும் எந்த ஒரு பரிகாரம் என்றாலும் மனதில் முழு நம்பிக்கையோடும் இறைவனை உறுதியாக வேண்டி வழிபாடு செய்தால் மட்டுமே பலன் தரும் எளிமையான இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து பயன் பெறுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம